இந்து சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு இழந்ததை மீட்டெடுக்க சிவனே சொன்ன ஒரு அருமையான ரகசியத்தை பத்தியும் நான்கு கால பூஜை பத்தின தெளிவான விளக்கங்களும் விரதம் தொடங்கும் நேரம் வழிபாட்டு முறை என்ன உச்சரிக்க வேண்டிய எளிமையான மந்திரங்கள் என்ன இந்த எந்த ஆலயம் சென்று விஷயம் நீங்க ஃபாலோ சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசி உங்களுக்கு கிடைக்கும் இப்போ உங்க சுய ஜாதகத்துல கால தோஷம் இருக்கு நாகதோஷம் இருக்கு ராகுகேது தோஷம் இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள் விலக இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன விஷயம் ஃபாலோ பண்ணலாம் இது மாதிரியான பல தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுகளை நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி வாங்க வீடியோக்குள்ள போலாம் மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்ப்பறை சதுர்த்தி நாள்ல வரும் மகா சிவராத்திரி மிக சிறப்பான பலன்களையும் புண்ணியங்களையும் அள்ளித்தரக்கூடியது சிவபெருமானுக்குரிய விரதங்களிலே சிறப்பான விரதம் அப்படின்னா அது மகா சிவராத்திரி வைபவம் தான் அதனாலதான் மகா சிவராத்திரி நன்னால சிவபெருமான வழிபட்டா நமக்கு புண்ணியங்கள் வந்து சேரும் நம்மளுடைய கூட விலகும்னு சிவபுராணத்துல சொல்லப்பட்டிருக்கு ஊழி காலம் எனப்படும் மகா பிரளய காலத்துல அண்ட சராசரங்களும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் நீர் பிரளயமா இருந்தது அப்போ சிவரூபமான திரு கைலாய மலை மட்டும் வெள்ளத்திலையும் அழியாம மாபெரும் லிங்க உருவமா காட்சியளித்தது அந்த பெருலிங்க திருவுருவத்திலிருந்து மாபெரும் ஜோதி ரூபமா சிவபெருமான் வெளிப்பட்டு பிரம்மன் திருமால் ருத்ரன் மகேஸ்வரன் இந்திரன் முதலான தேவர்களையும் மனிதர் முதலான அனைத்து ஜீவராசிகளையும் தாவர சங்கமங்களையும் பஞ்சபூதங்களையும் படைத்தருளினார் சிவபெருமான் சிவனை விட்டு பிரியாத சக்தி அனைத்து உயிர்களும் உய்வுற நான்கு காலங்களும் சிவனை நோக்கி பூஜித்த காலம்தான் மகா சிவராத்திரின்னு

சிவலிங்கத்துல ஜோதிமயமா சிவராத்திரி அன்னைக்கு காட்சி அளிச்சாராம் சிவபெருமான் சிவராத்திரியிலேயே சிறந்த நேரம் எதுன்னா லிங்கோதவ காலம் திரேதா யுகத்துல அம்பாள் சிவபெருமானின் கண்களை பொத்தியதால உலகமெல்லாம் இருள உலகமெல்லாம் இருள உமையம்மை சிவபெருமான பூஜிக்க லிங்கத்துல சிவபெருமான் தோன்றி காட்சி கொடுத்தது லிங்கோதவ காலம்னு அழைக்கப்படுது இந்த காலகட்டத்துல சிவபெருமான் தரிசனம் செஞ்சா நான்கு காலங்களும் தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் இந்த காலம் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு மேல நள்ளிரவு ஒரு மணி வரையிலையும் இருக்கும் அபர யுகத்துல திருப்பார்கடலில் தோன்றிய ஆல கால விஷத்தை சிவபெருமான் அருந்திய பொழுது அது சிவபெருமானை தாக்காது இருக்க தேவர்கள் இரவு முழுவதும் சிவபெருமானை மகா சிவராத்திரி இரவுலதான் பூஜித்தாங்க கலியுகத்துல உலகம் இருள அந்த நீக்குவதற்காக ருத்ரர்கள் பூஜித்ததும் சிவராத்திரி இரவு அன்னைக்குதான் முதல் காலத்துல திருதயுகத்துல விநாயகர் இரண்டாம் காலத்துல திரேதா யுகத்துல முருகன் மூன்றாவது காலத்துல துவாபர யுகத்தில் பிரம்மா நான்காம் காலத்தில் கலியுகத்துல மகாவிஷ்ணு ஈசனை பூஜித்தாங்க அதனால சிவராத்திரி அன்னைக்கு திருமால் பிரம்மன் உமையம்மை மற்றும் அனைத்து தேவர்களும் சிவலிங்க திருமேனில இருக்கிறதால அன்னைக்கு சிவபெருமான வழிபட்டவங்க நான்கு யுகங்களிலும் அனைவரையும் வழிபட்ட அருள பெறுவாங்க பூலோகத்தின் அடியில இருக்க நாகலோகத்துல இருந்து ஆதிசேஷன் பூமிய பல காலம் தாங்கி வந்தாரு பூமியின் பாரம் தாங்க முடியாம அவதியுற்ற ஆதிசேஷன் சிவபெருமான வேண்டுனாராம் சிவபெருமான் மகா சிவராத்திரி அன்னைக்கு குழந்தை அதாவது கும்பகோணம் கீழ்கோட்டத்துல முதல் காலத்திலயும் திருநாகேஸ்வரத்துல இரண்டாவது காலத்திலையும் திருப்பாம்புரத்துல மூன்றாவது காலத்திலையும் நாகை காரோணத்துல நான்காவது காலத்திலையும் ஈசன வழிபட்டா கிடைக்கும் அதே மாதிரி ஆதிசேஷன் தமது மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு காலங்களும் பூஜை செய்து தன்னுடைய பழைய பொலிவை பெற்றாரு ஆதிசேஷன் வழிபட்ட முதல் காலம்னு அழைக்கப்படக்கூடிய அருள்மிகு நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில்ல முதல் காலமான மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரையிலான கால காலகட்டத்துல சிவபெருமான வனங்கிறது சிறப்பு அதே மாதிரி ஆதிசேஷன் வழிபட்ட இரண்டாவது காலம்ங்கிற சிறப்பு பெற்ற அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில்ல இரண்டாவது காலமான இரவு பதினொன்று முப்பது மணில இருந்து இரவு பனிரெண்டு முப்பது மணிக்குள்ள சிவபெருமான வனங்கிறது சிறப்பு அதே மாதிரி ஆதிசேஷன் வழிபட்ட மூன்றாவது காலம்ங்கிற சிறப்பு பெற்ற திருப்பாம்புரம் அருள்மிகு பாம்புநாத சுவாமி திருக்கோவில்ல சிவபெருமான சிறப்பு அடுத்து ஆதிசேஷன் வழிபட்ட நான்காம் காலங்கிற சிறப்பு பெற்ற நாகப்பட்டினத்துல இருக்க அருள்மிகு திருநாகை காரோணம் திருக்கோவில் இங்க சிவபெருமான வனங்கிறது சிறப்பு முடிஞ்சா இந்த நான்கு கால பூஜை நேரங்கள்ல வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த ஆலயம் சென்று நீங்க சிவ வழிபாடு செய்வது சிறப்பு மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கவங்க சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு வேலை மட்டும் உணவு உட்கொள்ளணும் முடியாதவங்க இரவு பொழுதுல எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம் மகா சிவராத்திரி அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்க சிவபெருமானுடைய படத்துக்கு தூப தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி வழிபாடு செய்யுங்க தொடர்ந்து அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று சிவபெருமான் தரிசனம் செய்யணும் மாலை வேலையில மீண்டும் குளிச்சுட்டு வீட்லயே சிவ பூஜை செய்யணும் அருகிலிருக்கும் சிவாலயம் சென்று சிவாலயத்துல நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகள்ல கலந்துகிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு சிவராத்திரி முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிஞ்ச பிறகும் தண்ணீர் பால் பழங்கள் இதையெல்லாம் சாப்பிடலாம் சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால அறியாமல் தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் விலகும் தெரிஞ்சே பாவங்கள் செய்திருந்தாலும் அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கும் ஐதீகம் இந்த தினத்துல மார்ச் எட்டாம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு பத்தொன்பது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி அதாவது மறுநாள் மாலை ஆறு மணிக்கு சனிக்கிழமை இரவு முழுவதும் கண்விழிச்சு விழிச்சு சிவபெருமான வழிபட்டு அபிஷேகம் ருத்ராபிஷேகம் இதையெல்லாம் செஞ்சு பலவிதமான சிவ மந்திரங்களை உச்சரித்து இறைவன் அருள பரிபூரணமா பெற முடியும் இந்த தினத்துல கோவிலுக்கு சென்று ஜலாபிஷேகம் செய்து அதுக்கப்புறமா சிவலிங்கத்துக்கு பஞ்சாமிர்தத்தை சமர்ப்பிச்சு பால் தயிர் இது மாதிரியான பொருட்கள்ல அபிஷேகம் செய்வது விசேஷம் அவசியம் இந்த தினத்துல சிவாலயம் சென்று வருபவர்கள் சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்கிறது ரொம்பவும் விசேஷ பலன்களை கொடுக்கும் உங்க வீட்டில் இருக்கும் சிவபெருமானுடைய படத்துக்கும் அவசியம் இந்த தினத்துல வில்வ இலை வச்சு அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம் வீட்டுல ஒருவேளை அபிஷேகம் பண்ணுங்க கோவிலுக்கு உங்களால ஏதாவது ஒரு அபிஷேக ரொம்ப விசேஷம் அதே மாதிரி வில்வ அர்ச்சனையும் அவசியம் பண்ணுங்க இப்படி செய்யும் போது சிவபெருமானுடைய பரிபூரண அருளாசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த தினத்துல சிவபெருமானுக்கு நீங்க சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரத்தை இப்போ பார்க்கலாம் ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை இந்த தினம் முழுவதுமே சொல்றது விசேஷம் அல்லது ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வருக்மி பந்தனன் மிருத்யோர் முஷிய மாமிரதாத் இந்த மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கும் மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தை வச்சு சிவபெருமானை வழிபட்டு இரவு முழுவதும் கண்விழித்து மந்திரங்களை உச்சரிப்பவர்களுக்கு சிவபெருமான் மகிழ்ச்சியையும் முக்தியையும் தருவது ஐதீகம் இப்போ உங்க சுய ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம் இருக்கு தோஷம் இருக்கு ராகு கேது இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள் விலக இந்த மகா சிவராத்திரி என்ன விஷயம் ஃபாலோ பார்க்கலாம் மகா அன்னைக்கு சிவன் கோவில்ல பூஜை மற்றும் ருத்ராபிஷேகம் செய்யறதுனால இந்த தோஷம் விலகும் கால சர்ப்ப தோஷத்தை தவிர்க்க மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒரு ஜோடி வெள்ளி பாம்புகளை வாங்கி சமர்ப்பிங்க அடுத்து ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா ஓடும் தண்ணீர்ல அந்த வெள்ளி பாம்ப மிதக விடுங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்துக்கு பால் மற்றும் நீர் சமர்ப்பித்து ருத்ராபிஷேகம் செய்யுங்க மகா சிவராத்திரியோட கால சர்ப்ப பாதிக்கப்பட்டவங்க நாக பஞ்சமி விரதத்தையும் சேர்த்து கடைபிடிக்கணும் இதனால கால சர்ப்ப எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்கலாம் மகா சிவராத்திரி நாள்ல ருத்ராபிஷேகம் செய்யறதும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கிறதுக்கு வழிவகுக்கும் கால சர்ப தோஷத்தை தவிர்க்க விநாயக பெருமானையும் அதோட துர்க்கையம் வழிபாடு செய்யறது மூலமா விசேஷ பலன்கள் கொடுக்கும் அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு கணபதி மற்றும் துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறதுனால சிறப்பு பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் விநாயக பெருமான் கேதுவுடைய தாக்கத்தை குறைப்பார் அதே மாதிரி துர்க்கையம்மன் ராகுவுடைய தாக்கத்திலிருந்து உங்களை காத்தருள்வார் நீங்களும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவாலயம் சென்று சிவபெருமானுடைய பரிபூரண அருளை பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்